பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
நான் தான்யா Atrocity ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
நான் மதுரை ஏஜென்ட் எப்படி திரும்பி நான் வந்துட்டேனா?
என்னையா ஒரு நாட்டு பிள்ளை இருந்தீங்க ரொம்ப நாளா ஆளையா காணமே.
நானும் ஒரு முக்கியமான படிப்பு வேலையா வந்து மூன்று மாதம் பிரேக் எடுத்திருந்தேன். இப்ப படிப்புலாம் முடிஞ்சிருச்சு. அவர் போலவே நானும் என்ட்ரி கொடுத்துருக்கேன்.
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
இனிமேதான் அரசியல் களம் சூடு பிடிக்கும்.
நீங்க என்ன அரசியல் படிக்க போனீங்களா இல்ல?
அரசியலையே படிக்க போனேன், அரசியலின் மாணவன் நான் அப்படின்ட்டு நானும் போயிருக்கேன். நிறைய முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன், கத்து கொடுக்க வந்திருக்கேன். இனிமேதான் ஆட்டம் அப்படின்ட்டு நம்மளும் சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நமக்கு வந்து தகவலாக கிடைத்திருக்கு. இந்த மூணு மாசத்துல நீங்க என்ன மிஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
நிறைய பேர் இருந்தாலும் திருப்பி வரேன். எனக்கு இருக்கு, ஏன்னா நான் கொடுத்த தகவலின் அடிப்படையில நிறைய பேசிட்டு இருந்தேன். மதுரை ஏஜென்ட் நிறைய சொல்லிட்டு இருந்தாரு. இனிமேலும் தொடரும், அதிரடிகள் தொடரும். எப்படி மூணு மாசம் கழிச்சு அவரு அதிரடியை தொடர போறாரோ அதே போல இந்த அட்ராசிட்டி தகவல்களை அடிச்சு நொறுக்க போறோம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஏய், சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா.
சரி, முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுறேன். ரொம்ப ச சமீபத்துல பார்த்தோம்னா நம்ம சின்னவருடைய பிறந்த நாள் வந்தது பாத்தீங்களா? பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்
அம்மா தடபடலா கொண்டாடினாங்களே.
ஆஹ் தடபடலா இருந்துச்சுல, ரொம்ப இதா போச்சு. அவருக்கு நிறைய வாழ்த்து மடல், அதுவும் அந்த பத்திரிகையில வந்த விளம்பரங்கள் இருக்கே, ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு அந்த மடல் வேற பெருசா இருந்தது. நம்ம மதுரைக்காரர் டபுள் வாட்சுக்காரருடைய விளம்பரம்லாம்
அவரெல்லாம் விட்டதுல அதிசயமா இருந்துச்சு தம்பி.
விட்டுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயத்துல நம்ம வந்திருக்கோம். இதுல என்ன அப்படின்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்னா ஒரு சின்ன உரசல் வந்து தெரிய வந்திருக்கிறது சூரிய கட்சியில இந்த சமீபத்திய பிறந்த நாள் விழாவின் மூலம். என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த பிறந்த நாள் விழாக்கு வந்து அவர் வந்து பிறந்த நாளை முன்னிட்டு பல முக்கியஸ்தர்களிடம் போய் அடுத்தடுத்து அவரே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு. குறி குறிப்பா அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தோம்னா ஆஹ் அவங்க வந்து வரிசையா அப்பா அம்மா அப்படின்னு வரிசையா ஒருத்தர் முதல்வர்கிட்டயும் அவங்க மனைவி கிட்டயும் அப்படின்னு வரிசையா அப்படியே இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்படி வாங்கிட்டு வரும்போது அத்தை வீட்டுல இருந்து எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டாரு.
அதுதான் வந்து இதா இருக்கு. என்னன்னா வழக்கமா அவர் போய் ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய மிஸ்டர் காட்பாடி இருக்கார்ல, தக் லைஃப் துரை, ஆஹ் அவர் வீட்டுக்கும் வந்து போவாரு.
ஆமா ஆமா.
வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கிறது வழக்கம். அவர் வந்து மாமாவும் தாத்தா அப்படின்னு அப்படின்னு உரிமையா தான் அவங்க பேசிப்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து கட்சியில ஒரு முக்கிய தலைவராக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர் போல இருப்பவர் அந்த முதல் ஃபேமிலிக்கு. அப்படி இருக்க அவர் இந்த வருடம் எதிர்பார்த்திருக்கிறார், வருவாரு இளவல் வருவாரு, நம்ம வாழ்த்தலாம் அப்படின்னு இருந்திருக்காரு. ஆனா சின்னவர் போய் வாழ்த்து வாங்குறதுக்கு வரவே இல்லையா. என்ன பண்ணாராமா, முக்கியமான இடங்கள்லாம் மட்டும் போயிட்டு அப்படியே இது வந்துட்டாராமா. அப்ப இது முக்கியமான இடத்துல இல்லையா அப்படின்னு கேட்டா அவரோட லிஸ்ட்ல இந்த வருஷம் இல்ல. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது. என்னப்பா இது இப்படி நடந்திருக்கு, என்ன புரியலையாப்பானா எங்களுக்கும் புரியலைங்க அப்படின்ட்டு அவங்க தரப்புலையும் காட்பாடியார் தரப்புலையும் சொல்றாங்க. அவர் இதுல ரொம்ப வருத்தம் அடைந்தவர், மனம் நொந்து போனவர். அப்படியே அவர் போய் சரி ஓகே நம்ம போய் வாழ்த்திட்டு வருவோம்னு சொல்லிட்டு இளவலை போய் வாழ்த்திட்டு வந்திருக்காரு. என்னப்பா இப்படி போச்சுன்னா அடுத்த வருஷம் என்ன ஆகும், சீட்டுல ஏதாவது கரார் பண்ணிடுவாங்களா, அவருடைய மகனுக்கு என்ன பண்ணிடுவாங்களா, என்னப்பா நடக்குது, ஒரு ஸ்மூத்தா இருக்காது போலயே, திருப்பி ஒரு சண்டை வருதேப்பா அப்படின்ட்டு காட்பாடியார் ஆதரவாளர்கள் ஒரு கொதிப்பில் உள்ளனர். இதுதான் முதல் அப்டேட். சின்னவரால் அப்செட்டில் உறைந்த காட்பாடியார், இதுதான் முதல் ஒன். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. சூரிய தலைமை வந்து டார்கெட் டார்கெட் வச்சு தூக்குறேன் சார், டார்கெட் வச்சு தூக்குறேன் அப்படின்ட்டு பிரகாஷ்ராஜ் குரல்ல ரொம்ப முக்கியமான விஷயத்த உத்தரவா போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இனிமே வந்து எல்லாரும் தேர்தல் மோடுக்கு போயிருங்க அப்படின்ட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
என்னவா ஆள் சேர்ப்பு முகாமா?
நிதி சேர்க்கும் முகாம் அப்படின்ற மாதிரி தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியாது, வெதர் சரியில்லை,
காத்து ஃபோர்ஸா இருக்கு, வெதர் தப்பா இருக்கு, ஃபிளைட் எடுக்க மாட்டேன்னு பைலட் சொன்னா, ரோடு ரஃப்பா இருக்கு, ரூட்டு டஃப்பா இருக்கு, கார் எடுக்க மாட்டேன்னு.
அந்த டைலாக் மாதிரி இவங்க டப்புன்னு உள்ள போது என்ன சொல்லிருக்காங்க, எல்லாரும் கட்சி நிதி வசூலிக்க ஆரம்பிக்கிறீங்க, தேர்தலுக்கு முன்னாடி செம்மையா வசூல் பண்ணும் குறைஞ்சபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி விட்டுருக்காங்களாமா. இதை நம்ம அப்படியே கால்குலேட் பண்ணி கேட்டு கேட்டு அண்ணா சொல்லுங்கண்ணா என்னண்ணா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உரிமையா பேசுவோம்ல, அப்படியே உரிமையா பேசி பேசி அண்ணா வணக்கங்கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்ட்டு நம்மளும் வந்து நம்மளும் கொஞ்சம் ஸ்டைலாக கொஞ்சம் பேசி நம்மளுக்கும் ஏதாவது பேச தெரியுமில்ல, அதனால பேசி கேட்டதுல நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் அப்படின்ற கணக்குல இருந்து வசூல் பண்ண ஆரம்ப ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்களாமா. அதாவது பேஸே ஒரு லட்சம், அந்த கடை கண்ணி பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் அப்படின்னு போவாங்கல்ல, அது மாதிரி தொழிலதிபர்கள் உட்பட எல்லாத்துக்கிட்ட இருந்தும் குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் அப்படின்ற நம்பர்ல இருந்து தான் வாங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. இது தவிர ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அப்படின்னு கட்சி உறுப்பினர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்தும் வாங்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்களாமா. இதுக்கெல்லாம் வந்து மாவட்ட செயலாளரே வந்து தனித்தனியா ஸ்டிக்கர் அடிச்சு ரெடி பண்ண சொல்லியிருக்காங்களாமா. இந்த மாவட்ட செயலாளர் எல்லாம் இதை வந்து அடிச்சு விட்டு அடிச்சு விட்டுன்னா ஸ்டிக்கர் அடிச்சு விட்டு அவங்க வந்து தொண்டர்களிடமும் வாங்க வேண்டும். பெரிய அளவு திரள் நிதியாக பெருசா வந்து ஒரு நிதியை வந்து பிசினஸ் மேக்னட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, லோக்கல் பிசினஸ் மேக்னட்ஸ், அவங்க கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு லட்சத்துல இருந்தாவது வாங்கணும்னு தலைமை உத்தரவிட்டிருக்கான். இதுதான் சூரிய கட்சியில வந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. ரெண்டாவது டாபிக்.
திரள் நிதினா எனக்கு மைண்ட் வேற எங்கேயோ போகுதேயா.
அங்கெல்லாம் போகக்கூடாது. இதுக்கு நம்ம வந்து கம்பெனிக்கு எதுக்கும் பொறுப்பல்ல. சரி, ஓகே. அடுத்ததான தகவல் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜம்பிங் ஜப்பாங் நடக்க இருக்கிறது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஜம்பிங் ஜப்பாங் இருக்கிறது. எப்பயும் இந்த ஜம்பிங் ஜப்பாங்கன்னா என்னப்பா, இலக்கட்சியிலிருந்து லோட்டஸ்க்கு போறாங்களாப்பா, என்னப்பா இலக்கட்சியிலிருந்து சூரிய கட்சி தவறாங்களாப்பா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இம்முறை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரொம்ப முக்கியமான தாவல் நடக்க இருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு இடத்திலையும் கரைந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான என் அன்பு மக்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபரின் கட்சி இருக்குல்ல, நாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த கட்சியுடைய முக்கிய பேச்சாளர், ஒரு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு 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 முகமாக இருந்து வருபவர், நாகையை சேர்ந்தவர், ஒரு பெண்ணாக இருந்து வரக்கூடிய இருக்காங்கல்ல, அவங்க வந்து கட்சி மாற இருக்கிறார்.
ஆமா,
அவங்க ஒரு அம்மாள், பேர்லயே அம்மாள் இருக்குன்னு சொல்ல வந்தையா, நீ வந்து ஒண்ணு சாமின்னு சொல்லிட்டு இது பண்ணிடாத. அம்மா அவங்க கட்சி தொண்டர்களுக்கு அவங்க சாமி போல அவங்க முன்னாடி நின்று பேச ஆரம்பிச்சானாலே வேற லெவலா இருக்கும், செம்மையா பேசுவாங்க. அவருடைய ஒரேட்டரி ஸ்கில்ஸ் தொடர்ந்து எல்லாரும் பாராட்டுவார்கள். அவர் வந்து இம்முறை வந்து ஒரு முக்கியமான தாவல் என்ன அப்படின்னா, அந்த காளியின் பெயரை கொண்ட அந்த அம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தொடர்ந்து அப்செட்லயே இருந்திருக்காங்க அதிபர் மேல. அதிபர் சும்மா இருப்பாரா? அவரும் வந்து அப்பப்போ வந்து ஏதாவது மேடையில பேசும் போதெல்லாம் அப்படியே இது பண்ணுவார்ல, அதெல்லாம் வச்சு இந்த அம்மா வந்து ஏதாவது ஓப்பனாவே கிரிட்டிசிசம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிருக்கு, இவங்க ரெண்டு பேர் பத்தின ஆடியோ கூட வந்துருச்சு. அதாவது அதிபர் வந்து இவங்களை வந்து திட்டுற மாதிரியும், ஒரு போன்ல ஆடியோல திட்டுற மாதிரியும், அது வந்து வெளியில ஆகி வைரல் ஆகி சும்மா இருப்பாங்களா சூரிய உடன்பிறப்புகள், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பரப்பி இது பண்ணாங்க. இது வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா, சமீபத்தில் நடந்த ஒரு வீர வணக்க நாள்ல என்ன ஆயிருக்கு, அவங்க வந்து ஒரு அவங்க அப்படியே வஞ்ச புகழ்ச்சி அணியில ஒரு மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. அதற்கு அதே மேடையிலேயே வந்து இவர் அதிபர் வந்து ஒரு பதிலடியை கொடுத்தாங்க. இதனால வந்து ஒரு ஒரு மோதல் வந்து உச்சத்தை தொட்டிருப்பதா சொல்றாங்க. இதன் விளைவாக என்ன நடக்கிறது, விரைவில் சேலத்தில் எதிர்கட்சி இவர் இருக்கார்ல, மிஸ்டர் மிஸ்டர் இவரு நம்ம இவர் இருக்கார்லங்க சேலத்துக்காரர், எஸ், அவருடைய முன்னிலையில் நாகப்பட்டினம் இலைக்கட்சியின் மாவட்ட செயலாளர் அவருடைய தலைமையில் வந்து இந்த இணைப்பு விழா நடக்க இருக்கிறது.
சேலத்துக்காரர்.
இந்த கட்சியில இருந்து எந்த கட்சி, நம்ம நாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த கட்சி, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சியிலிருந்து இலை கட்சிக்கு தாவ இருக்கிறார் அந்த முக்கிய பெண் பேச்சாளர், பெண் தலைவர். அந்த கட்சியில இருந்த மூணாவது விக்கெட், முக்கியமான விக்கெட் வந்து காலியாகிறது. ஏற்கனவே ஒருவர் வந்து இலை கட்சிக்கு போயிட்டாரு, அவர் பேராசிரியர். இன்னொருத்தர் வந்து அவர் வந்து அங்க வந்து இது மாணவர் அணியில இருக்காரு. இன்னொருத்தர் வந்து அவர் முன்னாள் பிரதமரின் பெயரை கொண்டவர். இப்போது வந்து இவங்க வந்து ஜம்பாராங்கோ. சோ இன்னொரு முக்கியமான ஒரு தலைவர், அவரும் வந்து இந்த இதுல இருந்து இதாகிறாங்கோ. இதுதான் நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய exclusive பிரத்யேக தகவல். விரைவில் இலை கட்சியில் இணைகிறார் தமிழ் தேசிய கட்சியின் முக்கிய புள்ளி.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா வந்த ஆடியோலாம் நான் ஏஐ ஜென்ரேட்டட் அப்படின்னு நினைச்சேன்.
ஏய் அப்படி ஜென்ரேட்டர், ஏஐ ஜென்ரேட்டர் இல்ல, ஏய் அப்படி ஜென்ரேட்டடு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து இனிமே புரிய வேண்டியவர்களுக்கு புரியும், தெரிய வேண்டியவர்களுக்கு தெரியும் என சொல்லிக்கொண்டு இந்த atrocity re entry version three point O இந்த அதிரடி இனியும் தொடரும்.
மியூசிக்.